Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு முறுக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நார்மலாக வந்து நம்ம முறுக்கு பண்ணணும்னா நம்ம கடையில் கொடுத்து அந்த மாவெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம். அப்படி இல்லாமல் வீட்லேயே உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே செய்யக்கூடியதான அந்த ஒரு ரெசிபியை நம்ம எப்படி பண்ணுறோங்கிறத வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நீங்கள் அளவு வந்து எதில் வேணாலும் எடுத்துக்கோங்க. அது டம்ளராக இருக்கலாம், இல்லைன்னா கிண்ணமாக இருக்கலாம், எதில் வேணாலும் அளவு எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த கப்புக்கு ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். முழு உளுந்து தான், வெள்ளை உளுந்து, முழு உளுந்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டில் வந்து உளுந்தை லைட்டாக வறுத்துக்கோங்க. அப்படின்னா தான் அந்த ஸ்மெல் வந்து பச்சை வாசனை வராது. ஸோ முதல்ல வந்து கடாயிலையோ இல்லைன்னா ஒரு பேன்லேயோ நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு லைட்டாக வறுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலர் சேஞ்ச் ஆகாமல் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு வாசனை வந்தோடனே ஆஃப் பண்ணிடணும். நல்லா வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிட்டு இந்த மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும், ரொம்ப கலர் சேஞ்ச் ஆக விட வேண்டாம். இப்போ அதை வந்து ஒரு குக்கரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஒரு 3 தடவை நல்லா போட்டு கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 3 தடவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ நான் எந்த கப்பில் நம்ம வந்து அளந்தோமோ அதே கப்பில் 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. 3 கப் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ குக்கரை அடுப்பில் வச்சுக்கோங்க. குக்கரை வந்து விசில் போட்டு, அதாவது ஒரு விசில் வந்தோடனையும் நான் வந்து 7 மினிட்ஸ் சிம்மில் வச்சு நான் ஆஃப் பண்ணிடுவேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு 4லேருந்து 5 விசில் வச்சுக்கோங்க. ஏன்னா அது நல்லா வந்து ஃபுல்லாக நல்லா மசிய குழஞ்சி வேகணும். அதனால அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. 5 விசில் விட்டுக்கோங்க. நான் சிம்மில் வச்சு ஒரு 7 நிமிஷத்தில் ஆஃப் பண்ண போகிறேன். ஆஃப் பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம குக்கரை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்க, கையில் வச்சோடனே இப்படி மசிஞ்சிடணும். இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வெந்துருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு வந்து சூப்பராக வரும். ஓகே ஓகே, நல்லா ஆகிட்டு இப்போ வந்து நான் கொஞ்சம் ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு இதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும், இந்த தண்ணியோட போட்டு கொஞ்சம் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறோம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம இப்போ வந்து அரிசி மாவு இது கூட சேர்க்கணும். மாவு எல்லாத்தையும் எடுத்து போட்டுருங்க. இப்போ பக்கத்தில் வந்து ஸ்டவ்வில் 2 ஸ்பூன் எண்ணெய், ஒரு குழிக்கரண்டினா ஒரு பெரிய குழிக்கரண்டி ஒரு எண்ணெயை ஊற்றி வச்சுருக்கேன். ஏன்னா இது கூட நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதனால் சூடு பண்ணுறதுக்காக அடுப்பில் ஊற்றியாச்சு. நான் எந்த கப்பில் வந்து உங்களுக்கு அளவு எடுத்தனோ அதே கப்பில் 4 கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து கடையில் வாங்கின அரிசி மாவு தான், வீட்டிலலாம் நான் ஒன்றும் பண்ணல. இது கடையில் வாங்கின அரிசி மாவு தான். 4 கப்பு போட்டாச்சு. ஒரு கப்பு உளுத்தம் பருப்புனா 4 கப்பு வந்து அரிசி நம்ம போடணும். கூடவே ஒரு ஸ்பூன் வந்து பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் எள்ளு, கருப்பு எள்ளு போட்டிருக்கேன். அதே மாதிரி அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். கட்டாயமாக நீங்கள் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்க்கும் போது தான் ஒரு வாசனை, ஒரு நல்ல 1/4 ஸ்பூன், பெரிய ஸ்பூனுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்க்க போகிறோம்.
உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோ. நான் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்தாச்சு. இது எல்லாத்தையும் போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து நமக்கு நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம அதுக்குள்ளே சூடான எண்ணெயையும் ஆட் பண்ண போகிறோம். நல்லா சூடாகணும், அப்போ தான் வந்து இந்த கிறிஸ்பினஸ் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், நல்லா சூடாயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ஊற்றுனோடனே நுர வரணும். ஒரு நல்லா கிளறி விட்ருங்க. கையை உள்ளே விட்டுறாங்க, கையை அவ்வளோதான் பொத்து போகும். இப்போ உளுந்த மாவில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கிறதுனால முதலையும் நீங்கள் தண்ணி எதையும் சேர்த்துறாதீங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் சூடு ஆறினோடனே, எண்ணெய் சூடு ஆறினோடனே கை விட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு தேவையான மட்டும் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி வந்து ஹாட் வாட்டர் ஊற்றி பிசையணும்லாம் கிடையாது, நார்மல் வாட்டர் ஊற்றி நீங்கள் பிசையலாம். என்ன பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். இப்போ மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் வந்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. எனக்கு வந்து தண்ணி ரொம்ப தேவைப்படல, ஏன்னா உளுந்துல இருந்த தண்ணியை நிறைய எடுத்துட்டோம். கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் தான் தண்ணி ஊற்றினேன். இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி 3 ஓட்டை இருக்கிறது எடுத்திருக்கேன். அதான் முறுக்கச்சி என்கிட்ட இருக்கிறது. அதில் முதல்ல வந்து எண்ணெய் ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அந்த சுற்றிலும் இந்த மாதிரி ஆயில் தடவிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு. அதனால் அங்கே பாருங்கள், அவ்வளோதான். நமக்கு முறுக்கு செய்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அடுப்பில் வந்து எண்ணெய் ரெடி ஆகிட்டு நான் வந்து இந்த மாதிரி தட்டில் தான் போட்டு எடுப்பேன். அதனால் 2 தட்டுலையும் எண்ணெய் லைட்டாக தடவி வச்சுட்டு பாருங்க, எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. தேவையான அளவுக்கு கொஞ்சமாக நம்ம மாவு திரிக்கிறதுக்கு கடையிலெல்லாம் போயிட்டு நின்று வாங்கிட்டு வர்றதுக்கு இது வீட்டில் எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கூட ஈஸியாக செஞ்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் வாங்கினா அரிசி மாவு வந்து கடையில் மட்டும் வாங்கிக்கோங்க, அவ்வளோதான். வீட்டில் இருக்கிறவங்க வீட்டில் உள்ளது யூஸ் பண்ணுங்கள். இப்போது பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு. அவ்வளோதான். இப்படி கை வச்ச உடனே உங்களுக்கு விழுந்துடும் இந்த அளவுக்கு. இது கொஞ்சம் சூடாகட்டும், சூடானோடனே நம்ம போட்டலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் கட்டியிருக்க இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சூப்பரான இந்த சாரீ பார்த்தீங்கன்னா மாஸ் கிரேப் சாரீஸு செம்ம சூப்பராக இருக்கும். நல்ல ஸ்டஃப் வைஸ் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இந்த சாரியுடைய ஃபுல் ஓப்பன் வீடியோ வந்து உங்களுக்கு கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஓப்பன் வீடியோ காமிச்சிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் அந்த சேனலில் வந்து பார்த்துட்டு வெப்சைட்டில் போய் உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்னும் நல்லா வந்து காஞ்சிச்சு, கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க. இப்படி பக்கத்தில் கொண்டு போயிட்டு மெதுவாக பார்த்து போடுங்க, அவ்வளோதான். ஏன்னா புதுசாக இருந்தீங்கன்னா, அதாவது பிகினர்ஸ்லாம் கொஞ்சம் டக்குன்னு பக்கத்தில் போய் போட்டுறாங்க, கொஞ்சம் நிதானமாக போடுங்க. இந்தாங்க, நான் ரெண்டு ரெண்டாக போட்டுடுங்க. ரொம்ப ஈஸி தான் உங்களுக்கு. இது பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கூட ரொம்பவே ஈஸியாக நீங்கள் செய்யக்கூடியதானே. சூப்பராக உங்களுக்கு ஒரு எந்த ஒரு பயமும் வேண்டாம். இந்த மாதிரி மாவு மட்டும் இந்த கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே திக்காக இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் போடுற கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் வச்சு நீங்கள் எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்படி வச்சுட்டு அவ்வளோதான். போட்ட உடனேயுமே வந்து நீங்கள் திருப்பி விடாதீங்க, கொஞ்சம் 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். அவ்வளோதான். கொஞ்சம் நிதானமாக செய்யும். ஏன்னா இந்த முறுக்கு வந்து கொஞ்சம் நல்லா வெள்ளை கலராகவே தான் இருக்கும், ரொம்ப கறி அப்படிலாம் வராது. சூப்பராக இருக்கும் பார்க்குற கலருக்கும் அதுக்கும். 2 நிமிஷம் ஆகட்டும். இந்த முறுக்கு வந்து கலர் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகாது, ஒயிட் கலராகவே இருக்கும் பார்க்கறதுக்கு. அவ்வளோ சூப்பராக வெள்ளை கலரில் தான் இருக்கும். ஓகே, இப்போ நல்லா எடுத்தாச்சு. அவ்வளோதான். இனி மீதி இருக்கிறதையும் நம்ம இந்த மாதிரி கடகடன்னு போட்டு கடைசியாக ஒன்று சாப்பிட்டு காமிக்கிறேன் 2 நிமிஷத்தில். கொஞ்சம் நம்மளுடைய முறுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்த்தாலே தெரியும் பார்த்தீங்களா, நான் எவ்வளோ கொஞ்சம் தானே மாவு எடுத்திருந்தோம், ஆனால் எவ்வளோ முறுக்கு வருதுன்னு. இதே நம்ம கடையில் வாங்கினா இந்த முறுக்குலாம் எவ்வளோ ரேட்டு கொடுத்து நம்ம வாங்கணும்னு நமக்கு தெரியும். ஸோ இது வந்து எங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் நாங்கள் காஃபி குடிக்கும் போது இல்லை டீ குடிக்கும் போது கண்டிப்பாக அதுவும் முறுக்கு வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே பிடிக்கும். அது முறுக்கை வந்து உடச்சி காஃபிக்குள்ளே போட்டு சாப்பிட்டு பாருங்க, இன்னும் அதை விட அட்டகாசமாக இருக்கும். இந்த முறுக்கு டேஸ்ட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்களேன், செம சூடாக இருக்குது. நல்ல ஒரு கிறிஸ்பியாக ஒரு மாதிரி. இது வந்து ஆறுனாலும் உங்களுக்கு வந்து கடுகடுன்னு வராது, அந்த அளவுக்கு நல்ல ஒரு சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இதை அப்படியே வச்சுட்டு நல்லா ஆற விட்டுருங்க, ஏன்னா இது கொஞ்சம் சூடாக இருக்குது. நல்லா ஆற விட்டுட்டு நல்லா ஏர் டைட் கண்டெய்னரில் நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா 10 நாள்னாலும் அப்படியே இருக்கும். செம்ம சூப்பரான இந்த முறுக்கு வந்து நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எந்த ஒரு பயமும் வேணாம். இதே கன்சிஸ்டன்சியில் நான் எப்படி மாவு பிசைஞ்சனோ அதே அளவுகளோட அதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குங்கிற கமெண்ட்டை நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி யாரெல்லாம் காஃபியில் முறுக்கு போட்டு சாப்பிடுவாங்கிறதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் AKB Kitchen உக்கு கிளாட் ஃபேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.